Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். மணக்க மணக்க நெத்திலி கருவாட்டு குழம்பு இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிறேன். கிராமத்து முறையில் செய்ய போகிறோம். இந்த நெத்திலி கருவாடை எப்படியெல்லாம் க்ளீன் பண்ண ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நெத்திலி கருவாட்டு குழம்பு இது வந்து ரொம்ப நாளாக என் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி நான் வந்து இன்றைக்கி முக்கியமாக செஞ்சுருக்கேன். அதாவது நெத்திலி கருவாட்டு குழம்பை வந்து ஒரு நாள் வச்சுக்கிட்டு 3 நாளைக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது களி, சாதம், இட்லி, தோசைக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த நெத்திலி கருவாட்டு குழம்பை பழைய சாதத்தை வச்சுக்கிட்டு பக்கத்தில் இந்த நெத்திலி கருவாடை கொச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அடிப்பொலியாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 200 கிராம் வந்து நான் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இந்த நெத்திலி கருவாடு எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தப்போ வாங்கிட்டு வந்தாங்க. வந்து தலை, வால் இதெல்லாம் கிள்ளி நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் வச்சுட்டு போயிருந்தாங்க. அதனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. எந்த ஒரு ஸ்மெல்லு கில்லு அது மாதிரி பதத்து போன மாதிரியெல்லாம் இல்லை. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்ச கருவாடு தான் நல்லா வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி தலை வாலை கிள்ளிட்டு தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. நீங்கள் குழம்பு வைக்க ஆரம்பிக்கும் போதே ஊற போட்டுட்டிங்கன்னா பச்சை தண்ணியிலே ஊற போடுங்க. ரொம்ப சுடு தண்ணியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா கரைஞ்சி போயிடும், மேக்ஸிமம் கரைஞ்சி போயிடும். இந்த மண் கல்லெல்லாம் வெளியில் வரணும், உள்ளார ஏதாவது சின்ன மண் இருந்துச்சுன்னா வரணுங்கிறதுக்கு தான் ஊற போடுறது. ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த குடலெல்லாம் லைட்டாக நோண்டி எடுத்தோம்னா வந்துடும். மேலே உள்ள அந்த செதிலுமே பெருசாக ஒன்றும் இருக்காது. இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு அதை ஊற போட்டுட்டேன். இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 200 கிராம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து அளவாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நுணுக்க வேண்டிய பொருளை நம்ம நுணுக்கிக்கலாம். இப்போ ஒரு இடிக்கல்லில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா நுணுக்கிக்கலாம். அதாவது க்ரஷ் பண்ண மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு போட்டால் தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. மிக்சியிலெல்லாம் போட்டு இடிக்காதீங்க. இந்த மாதிரி இடிக்கல் இருந்தால் போட்டு இடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கிக்கலாம். ஒன்றும் பாதியமாக நசுக்கிக்கிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் எடுத்து நசுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 பூண்டு, 10 சின்ன வெங்காயம் எடுத்து நசுக்கியிருக்கேன். பூண்டும் ஒரு 10 பூண்டு நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கி சேர்க்குறப்ப கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டுமே நல்லா நசுக்கியாச்சு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அது சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு தாளிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து கரெக்டாக இந்த மாதிரி வைக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து இந்த கருவாட்டு குழம்பு எனக்கு எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தது. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னாலே அவங்க கை பக்குவம் எனக்கு ஞாபகம் வந்துடும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் பூண்டை இடித்த சின்ன வெங்காயம் பூண்டை இது ரெண்டையுமே போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா நசுக்கி போட்டு தாளிங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் தான் எடுத்து நசுக்கியிருந்தேன். மீதியை முழுசாக சேர்க்குறேன். எடுத்து சாப்பிட்றது கருவாட்டு குழம்புலேருந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் தக்காளி இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினா தான் கருவாட்டு குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் நான் இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு. ஏன்னா குழம்புக்கு மட்டும் உப்பு சேருங்க. ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதுக்கு தக்கன நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து கடைசியாக கரிக்க ஆரம்பிச்சிரும். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த டயத்தில் வந்து நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து மிளகுத்தூள் வேறு சேர்க்க போகிறோம். அதனால் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கழுவி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம புளி வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். மண்ணு கல் நான் வந்து புது புளி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பழைய புளி எடுத்தீங்கன்னா அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் வந்து புது புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பாக இருக்கும் இந்த புளி. உங்கள் வீட்டு புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன், புளி கரைச்ச தண்ணி. நல்லா இதை கொதிக்க விட்டுருங்க. நல்லா இது கொதிக்கிற டைமில் நம்ம வந்து கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது கருவாடு, நல்லா வந்து ஊறி இருக்குது. மேலே அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த குடலெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். ஒரு கையால் எடுத்தாலே வந்து நல்லா வந்து மேலே உள்ள அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அப்படி கையால் சுரண்டுனீங்கன்னா வந்துடும். இப்படி கையால் எடுத்திங்கன்னா அந்த வயிற்றில் உள்ள அந்த குடல் பகுதியெல்லாம் வந்துடும். அதை எடுத்துகிட்டு குழம்பு வைக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும், மண்ணு கல்லெல்லாம் இருக்காது. இது இவ்வளவு தான். நல்லா பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறினா போதும். ரொம்ப வந்து வெந்நீர்ல எல்லாம் போட்டு கொதிக்கிற வெந்நீரில் ஊற வச்சிங்கன்னா அப்படியே குழம்புல போடுறப்ப சதையெல்லாம் சதை பாதி முள் பாதி தனியாக வந்துடும். பாருங்கள், இப்படி விரலால் அப்படி நோண்டி விட்டிங்கன்னா அந்த வயிற்று பகுதியில் இருக்க அந்த குடலெல்லாம் வெளியில் வந்துடும். இப்படி எடுத்துகிட்டு குழம்பு வைக்கிறப்ப தான் கருவாட்டு குழம்பு அந்த வாடை கெட்ட வாடையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ அசடு இருந்திருக்கு வயிற்றுல. அதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் நம்ம குழம்பு வச்சோம்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது, கெட்ட ஸ்மெல் அடிக்கும். அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வைங்க. இதை வந்து ஒரு 5-6 தண்ணி ஊற்றி நல்லா மறுதிருப்பி அலசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புல சேர்க்கணும். இப்போ நல்லா குழம்பு வந்து நல்லா சுண்ட கொதி கொதித்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் சீரகமும் மிளகும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த டைமில் தான் சேர்க்கணும். முதல்லே சேர்க்கக்கூடாது. ஏன்னா கருவாட்டு குழம்புலேயே இந்த ஜீரகம் மிளகை கடைசி அந்த கருவாடு போடுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு கருவாடு போட்டிங்கன்னா அப்படி மணமாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே, அந்த கருவாட்டு குழம்போட ஸ்மெல்லே அப்போ தாங்க வரும். இதுதான் ஒரு சின்ன ரகசியம், கற்றுக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து முதல்லே சீரகம் மிளகு போட்டு தாளிச்சிருவாங்க. இந்த மாதிரி நுணுக்கிட்டு கடைசியாக நல்லா கொதி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா இந்த மிளகு சீரகம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டயத்தில், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டயத்தில் கருவாட்டை அள்ளி சேருங்க. கருவாடு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் நம்ம, தண்ணியில் ஊற வச்சது தான். போட்டு ஒரு 3 நிமிஷம் இல்லை 2 மீன் எப்படி போட்டு நம்ம ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே ஒரு கொதி விட்டு எடுப்போமோ அதே மாதிரி இந்த கருவாடையும் அள்ளி சேர்த்துட்டு நல்லா ஒரு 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 கொதி விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இல்லைன்னா நம்ம அப்படியே கரைஞ்சி போய்டும், நமக்கு கருவாடு கையில் கிடைக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிற வேண்டியது தான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அப்படி இருக்குங்க அந்த கருவாட்டு குழம்பு. நல்லா களியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடலாம். ரெண்டாவது பழைய சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுடு சாதத்துக்கும் அடிப்பொலியாக இருக்கும். முட்டை வச்சு வச்சுக்கலாம், இல்லை ஒரு முருங்கைக்கீரை, இல்லைன்னா அப்பளம், சுட்ட அப்பளம் போதும். எதுவுமே வேண்டாம், எனக்கு கருவாட்டு குழம்பு மட்டுமே போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கருவாட்டு குழம்பே தேவாமிர்தமாக இருக்கும். சாதம் சுட சுட சாதம் வடிச்சிட்டு அப்பளம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி கருவாட்டு குழம்பு நான் சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழித்து அப்படி இருந்துச்சு. ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். Thanks பண்ணணும் எங்கள் அம்மாவுக்கு தான். இந்த நெத்திலி கருவாடு ரொம்ப நாள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கருவாட்டு குழம்பு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.